என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பண கஷ்டம் தீரணும், பணம் சம்பாதிக்கிற பணம் சேரணும், நான் செய்கிற தொழிலில் அதிக லாபம் கிடைக்கணும், எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையணும். இப்படியெல்லாம் ரொம்ப உறவுகள் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணியும் கமெண்ட்லையும் கேட்குறாங்க. சரி, அவங்களுக்காக ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லையா? அதுவும் எளிமையாக இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, மாசத்துல ஒரு நாள், அந்த 27 நாளில் சித்திர நட்சத்திரம்னு அப்படின்னு ஒரு நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா அங்கார பகவான், செவ்வாய் கிரகம். எப்போ வருது அப்படின்னு நீங்கள் என்ன செய்யுங்க, குறிச்சு வச்சுக்கிறீங்க. இந்த சித்திர நட்சத்திரம் காலண்டரில் போட்டிருப்பான், அதை அப்படியே குறிச்சு வச்சுக்கிறீங்க. மாசம் மாதம் எந்த கிழமையில வந்தாலும் பரவாயில்லை, ஒரு 5 மாசமாவது தொடர்ச்சியாக நான் சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்கள் பண்ணிவாங்க. எளிமையான வழிமுறை தானே. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் முருகர் ஆலயம் இருந்தாலும் சரி, இல்லை ஏதேனும் ஆலயத்தில் முருகருடைய சன்னதி இருந்தாலும் சரி, முருகர் வழிபாடு தாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் அதுவும் செவ்வாய்க்கு அதிபதி யாரு? செவ்வாய் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு அதிதேவதை யாரு, அதிபதி யாருன்னா முருகப்பெருமான் தான். நம்ம ஸ்ட்ரெயிட்டா முருகப்பெருமான்டே போயிடலாமே. முருகப்பெருமான்கிட்ட போய் முடிஞ்சா 2 தீபம் ஏற்றி வைங்க. இல்லை அந்த அளவுக்கு கூட எனக்கு வழி இல்லை அப்படின்னா பரவாயில்லை, அன்பால, உங்களுடைய அன்பால அவர் நல்லா சந்தோஷமா மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அவர் ஆலயத்துல எங்கே உட்கார்ந்தாலும் சரி, முருகப்பெருமான மனசை நினைச்சு முருகா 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 முருகான்னு கூப்பிடுங்க. கண்டிப்பா அந்த குரல் அவர் காதுல கேட்கும். மனசார சொன்னா போதும். எனக்கு பண கஷ்டம் தீரணும், எனக்கு செல்வம் பெருகணும், நான் செய்யற தொழில நல்ல லாபம் கிடைக்கணும், என் கஷ்டங்களெல்லாம் குறையணும், பணம் சம்பந்தப்பட்ட பணம் பெருகணும், நானும் ஒரு நல்ல நிலைமையில யார்ட்டையும் கை கட்டி நிற்காத அளவுக்கு நானும் ஒரு தனத்துக்கு அதிபதி ஆகணும், சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தணும் வேண்டுங்க முருகப்பெருமான். செய்யற தொழில நல்ல லாபம் கிடைக்கும், பணம் சேரும், கண்டிப்பா நடக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மகிமை உண்டுங்க. நம்ம அதுதான் ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ போனால் 6/6/2025 நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை சித்திரை நட்சத்திரம் இருக்கு, பயன்படுத்துங்க. அப்புறம் மாசம் மாசம் நான் வரும்போது சொல்றேன், நான் முன்கூட்டி அந்த வீடியோ நான் வந்து முன்கூட்டியே போறேன்.